நாம் இன்னைக்கு ஸ்விட்கார்ன் வச்சு தோசை தான் பண்ண போகிறோம். தோசை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஸ்விட்கார்ன் சேர்த்துடலாம். மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி மாவை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, பொடியாக கட் பண்ண மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கிறேன். ஆப்பச்சட்டி சூடானதும் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிடலாம். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான ஸ்விட்கார்ன் வச்சு தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.